உங்கள் தலைமை ஆசிரியர் என்னை மிகவும் உயர்வாக சில நேரம் சொல்லுவார்கள். அந்த சக்தி என்னிடம் இருக்கிறதா இல்லையா என்று எனக்கு தெரியாது. ஆனால் ஒரே ஒரு சக்தி உண்டு. உங்களைப் போல நான் மாணவராக இருக்கும்போது படிக்கும் காலத்தில் நான் படித்த பள்ளியில் அப்பொழுதைய முதலமைச்சர் அன்புக்குரிய பெருந்தலைவர் ஐயா அவர்கள் வந்தார்கள். நான் முன்வரிசையில் இருக்கும்போது என்னை அன்பு கூர்ந்து சிறிது நேரம் தூக்கி வைத்த ஒரு பாக்கியம்தான் என்னை இன்று வரை அந்த கல்வித்துறையில் அனைத்தையும் செய்யக்கூடிய அந்த கரங்கள் பட்டதுனாலோ என்னமோ என்று நான் நினைத்து மகிழ்கின்றேன். ஒவ்வொரு முறையும் இந்த பிள்ளைகள் என்னிடம் போட்டிக்கு போகும்போது தற்செயலாக பார்ப்பார்கள். நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று மனப்பூர்வமாக வாழ்த்திவிட்டு இவர்களுக்காக நான் இறைவனிடம் சென்று பூஜை செய்து வேண்டிக் கொள்வேன், இந்த பிள்ளைகள் எதிலும் வெற்றி பெற வேண்டும் என்று. ஆகவே இந்த வரலாற்று மன்றம் சார்ந்த இந்த நிகழ்ச்சியில் கடந்த கால வரலாறை நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். உங்கள் பள்ளியும் வருங்கால வரலாறாக நிச்சயமாக பாடமாக அமையும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. வரலாற்று சிறப்பு மிக்கவர்கள். தமிழ்நாட்டில் இந்த பள்ளியை என்னிடம் அதிகாரம் இருந்தால் இதுதான் தமிழ்நாட்டின் சிறந்த பள்ளி என்று கூட அறிவிக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு ஆசை உண்டு. ஆனால் என்னால் சொல்லதான் முடியும். அந்த அளவுக்கு ராத்திரி ஒரு மணி வரைக்கும் யாரும் சாப்பிடல. நானும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் கூட இருந்தேன். அவங்க கூட ஒரு மணி வரைக்கும் இரவு உணவு சாப்பிடல உங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள். அது அந்த அளவுக்கு ரெடி பண்ணாங்க. ஒரு முழு மூச்சா இறங்கிடுவாங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் கல்வியை பற்றியும் இந்த பிள்ளைகளை பற்றியும் சிந்திக்கக்கூடிய ஒரு நல்ல தலைமை ஆசிரியரை பெற்றிருக்கீங்க. அவருக்கு உறுதுணையான இருபால் ஆசிரியர் பெருமக்கள் இருக்கிறாங்க. இதுதான் இந்த பள்ளியினுடைய வெற்றிக்கு அடையாளம். கடினமான உழைக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள், தலைமை ஆசிரியர், அவர்களுக்கு தகுந்த பிள்ளைகள். நீங்கள் எதிலுமே வெற்றி பெறுவீர்கள். உங்களை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது, உங்களை வெல்ல முடியாது. அந்த சக்தி உங்களுக்கு உண்டு. எப்பொழுதுமே நீங்கள் வரலாறு படைப்பீர்கள். வருங்கால இந்தியா நீங்கள் தான் என்று உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.